பகுதாத் நகருக்கு போக வேண்டும், பகுதாத் நகருக்கு போக வேண்டும், எங்கள் அண்ணல் முஹியத்தீனை காண வேண்டும். பகுதாத் நகருக்கு போக வேண்டும், எங்கள் அண்ணல் முஹியத்தீனை காண வேண்டும். பகுதாத் நகருக்கு போக வேண்டும். நேருக்கு நேர் நின்று நெஞ்சத்தில் முகம் வைத்து நினைவும் உணர்வும் அங்கு நேசத்தால் சங்கமித்து ஆற தழுவி என் ஆசை நிறைய வேண்டும், ஆற தழுவி என் ஆசை நிறைய வேண்டும், அண்ணல் முஹியத்தீன் ஆசி கூற வேண்டும். பகுதாத் நகருக்கு போக வேண்டும், எங்கள் அண்ணல் முஹியத்தீனை காண வேண்டும். பகுதாத் நகருக்கு போக வேண்டும். ஜெகமது போற்றும் முஹியத்தீன் வலியை சிந்தையுள் வைத்தே தினம் தினம் பார்த்தேன். முஹியத்தீன் திருமுகம் ஒரு தரம் கண்டால், முஹியத்தீன் திருமுகம் ஒரு தரம் கண்டால் மகிழ்ச்சி கொள்வேன் எந்த வாழ்வில் ரவுலா ஷரீஃபிலே அவர்கள் பாதம் தன்னிலே. மகிழ்ச்சி கொள்வேன் எந்த வாழ்வில் ரவுலா ஷரீஃபிலே அவர்கள் பாதம் தன்னிலே. பகுதாத் நகருக்கு போக வேண்டும், எங்கள் அண்ணல் முஹியத்தீனை காண வேண்டும். பகுதாத் நகருக்கு போக வேண்டும். சுந்தர நபியின் சந்தன பேரர், சுந்தர நபியின் சந்தன பேரர், சுகந்தம் கஸ்தூரி கமழும் நூராணி, என் மனம் அவர் புகழ் பாடிடும் தேனே, என் மனம் அவர் புகழ் பாடிடும் தேனே. இறை நேசரை எங்கள் நபியின் பேரரை, இறையின் நேசரை, எங்கள் நபியின் பேரரை உறுதியாகவே கண்டு இதயம் மகிழவே. இறையின் நேசரை, எங்கள் நபியின் பேரரை உறுதியாகவே கண்டு இதயம் மகிழவே. பகுதாத் நகருக்கு போக வேண்டும், எங்கள் அண்ணல் முஹியத்தீனை காண வேண்டும். பகுதாத் நகருக்கு போக வேண்டும், போக வேண்டும், போக வேண்டும், போக வேண்டும்.